இந்த த்ரீ சீட்டர் சோஃபா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மரக்கட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபைவ் சீட்டர் செட் அப்படியே வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த குயின் சைஸ் மரக்கட்டில் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி கார்னர் சோஃபாலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது டூ டோர் உட்டன் பீரோ வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. பூஜை யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு குயின் சைஸ் மரக்கட்டில், ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா, ஒரு டோர் வச்ச ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு டூ டோர் வார்ட்ரோப், அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீபாய், இதெல்லாமே சேர்ந்து வெறும் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க இஎம்ஐ வசதியோட.
எதுல நார்மல்லையா?
ஹலோ ஆல் welcome trolley மிஷினால். So வீரோட தலைவர் வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா அரூர் கரெக்டாக சிந்தல்பாடி மெயின் ரோட் லொக்கேட்டாக இருக்கு. நம்ம மதுரா ஃபர்னிச்சர் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கடையோட ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? இங்கே பார்க்குற எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இவங்கள ஓன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஆடி பதினெட்டுலாம் முடிஞ்சு இருந்தாலுமே வருஷம் ஃபுல்லாக ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க, ஃபர்னிச்சர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஃபயராக இந்த காம்போ ஆஃபர் இருந்து ஆரம்பிச்சிடலாம். அதாவது ஒரு சூப்பரான காம்போ ஆஃபருங்க. நான் ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் வரும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதோட ரேட் என்னங்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குயின் சைஸ் மரக்கட்டிலுங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு, ரெண்டு பில்லோ, ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோர் வச்சதோட, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டோர் வார்ட்ரோப்பு, அப்புறம் இந்த டீபாய், இதெல்லாம் சேர்ந்து என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வெளி மார்க்கெட்டில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இதெல்லாமே சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபரில், அதுவும் ஈஸி இஎம்ஐயோட அவைலபிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் டீட்டெயில்டாக சொல்கிற மாதிரி, அது இந்த குயின் சைஸ் மார்க்கெட்டில் நீங்கள் தனியாக எடுத்தால் ரேட் வேறங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பில்லோ, ஃபோம் பில்லோ வந்துருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா. இதில் நீங்கள் வந்து கலர் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். இந்த கலர் சோஃபா வேணாம், எனக்கு வேறு கலர் சோஃபா வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இதோ ஒரு டோர் வச்ச ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டோர் வச்ச ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதாவது உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும், கீழே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும், அது போகிற ஒரு ஸ்டூல் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டோர் வார்ட்ரோப்பு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள லாக்கிங் ஹோல்டரோட, இந்த ட்ரேவோட, மேலே ஹேங்கிங்கோட இது எல்லாமே வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டீபாய். இதெல்லாம் நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வெளி மார்க்கெட் ரேட் கண்டிப்பாக வேற வரும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, உள்ள ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. ஸோ காம்போ ஆஃபர் பார்த்தீங்க, காம்போ ஆஃபர் மட்டும் இல்லைங்க, இவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர் கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ஷோரூம் பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான சோஃபா செட்டாக இருக்கட்டும், கட்டிலாக இருக்கட்டும், மெத்தையாக இருக்கட்டும், வார்ட்ரோப்பாக இருக்கட்டும், எல்லாமே இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மின்னு கேட்குறீங்களா? இந்த த்ரீ சீட்டர் சோஃபா வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாருங்க எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லிட்டு. டெஃபினட்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேர் கூட உட்காரலாம், தாராளமாக உட்காந்தே காட்டுறேன் பாருங்க. நல்ல குஷனோட கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த த்ரீ சீட்டர் சோஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் எடுத்தாலும் சரி, இந்த கலர் எடுத்தாலும் சரி, இந்த த்ரீ சீட்டர் சோஃபாவில் நீங்கள் எது எடுத்தாலுமே வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள ப்ரீமியமான குஷன் இருந்து எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. த்ரீ சீட்டர் மட்டும் கிடையாது. அப்படியே இங்கே வந்துட்டீங்கன்னா ஃபைவ் சீட்டர், அதாவது three plus one plus one, இந்த ஃபைவ் சீட்டர் செட் அப்படியே வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துருக்கான்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வெளி மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க, அது ரேட்டே வேற. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரூரில் நம்ம மதுரா ஃபர்னிச்சர்ஸில் வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு இந்த ஃபைவ் சீட்டர் சோஃபா கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா ப்ரீமியமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். டெஃபினட்டாக நீங்கள் ஒரு ஃபர்னிச்சர் பார்க்குறீங்கன்னா டெஃபினட்டாக நேரடியாக வந்துருங்க. வந்து உட்காந்து பார்த்து அந்த கம்ஃபர்ட் எப்படி இருக்குது, இதெல்லாம் நல்லா குஷனிங்காக இருக்குங்க. சீரியஸாக உட்காந்து பார்க்கும்போது அந்த கம்ஃபர்ட்னஸ் நல்லாவே தெரியுது. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பின்னாடி இங்கிருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா செட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி செட்டெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று காது மாடல் சோஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இதுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இது வெறும் பதினாலாயிரம் ரூபா தான். இந்த three seater sofa three plus one plus one இந்த ஃபைவ் சீட்டர் சோஃபா வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, தோ மார்க்கெட்டில் ரொம்பவுமே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இந்த மாதிரியான சோஃபா கம் பெட்டு. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இழுத்து விட்டீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கீழே ஒரு செக்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி இதை வந்து மடிச்சு விட்டுக்கலாம். இந்த சோஃபா கம் பெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் டெஃபினட்டாக முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த சோஃபா கம் பெட் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பில்லோ வந்துடும். நீங்கள் பார்க்குற எல்லா சோஃபாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் அவைலபிளாக இருக்குது. அதாவது கலர் கஸ்டமைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட கேட்டிங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட் ஃபுல்லாக அனுப்பிச்சுட்றாங்க. அதில் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் மாடல் இருக்குது, ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணாலும் சரி, எந்த கலர் எடுத்தாலும் சரி, மாடலுக்கு ஒரே ப்ரைஸ் தான். அதுதான் ஒரு ஹைலைட்டான விஷயம் கூட. நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க. இந்த மாதிரி கார்னர் சோஃபாலாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி கார்னர் சோஃபாலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாடல் கிடையாதுங்க. பேசிக் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபா. இதெல்லாம் எடுத்துட்டு இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கார்னருங்க. அப்படியே பின்னாடி வந்துட்டீங்க அப்படின்னா உட்டன் சோஃபா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது டீ கூட்லேயே செஞ்ச மர சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதோ, இந்த மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல்லாக குஷனில் இங்கே பேக் ரெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் வுட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் அந்த கிரெயின்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. ஃபுல் டீ குட்லேயே பண்ணதுக்கான சோஃபாக்கான ஒரு ரெசம்பிளன்ஸ் இதுதான். கிரெயின்ஸோடய இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் வந்துட்டு உடன் சோஃபா அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாலுமே இங்கே பாருங்க, இந்த மாதிரி சோஃபாஸ் இருக்குது இல்லையா. இந்த மாதிரி three plus one plus one இந்த செட்டு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த ஃபைவ் சீட்டர் உடன் சோஃபா வெறும் இருபத்தி நாலாயிரம் கொடுத்துட்ருக்காங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இந்த லைனில் நீங்கள் எது எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோடைய ஆன்லைனோடைய கம்மியான ப்ரைஸில் எல்லா மாடல் சோஃபாஸும் கட்டிலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து இந்த மாதிரியான ப்ரீமியம் ஹை பேக் சோஃபாஸு டெஃபினட்டாக இந்த மாடலாக நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் கூட செக் பண்ணி பாருங்க, மார்க்கெட் கூட செக் பாருங்க. உட்காந்திங்கன்னா அப்படியே பவுன்ஸ் ஆகுங்க, குதிக்கலாம் நல்லா ஜாலியாக. இது என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு சேலஞ்ச். அதாவது இது வந்து வெளி மார்க்கெட்டில் கண்டிப்பாக நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைசேஷன் ஆப்ஷனோட இஎம்ஐ ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாடல் மட்டும் இல்லைங்க, இதுக்கு பின்னாடி இருக்க மாடல் பார்த்தீங்களா, இதுவுமே மார்க்கெட்டோட கம்மியான பிரைஸ் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபா. இருபத்தாறாயிரம் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த கார்னர் சோஃபா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபா தாங்க. அப்படியே இது எடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இந்த கிளாத் மெட்டீரியல் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் தனி வாரண்டியோட தான் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய மாடல் தான் இந்த மாதிரி மாடல் சோஃபா பாருங்கள். நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ். ஆனால் ப்ரைஸ் என்றைக்குமே விலை ரொம்ப கம்மியாக தான் நம்ம சேலத்தில் அரூரில் லொக்கேட்டாக இருக்கிற நம்ம மதுரா ஃபர்னிச்சர்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சோஃபாஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அடுத்து இவங்க கட்டில் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்னா, அதாவது கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டில் வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மரக்கட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் சொன்ன மாடல் இதுதாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வுட்டு, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வுட் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இங்கே அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ், பாக்ஸ் ஸ்டோரேஜ் பாருங்கள். இது மட்டும் இல்லை, ஏதோ இதுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் தான். இந்த ஸ்டோரேஜ் உட்டன் கட்டில் வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து அந்த கடைசி எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே மரக்கட்டில் தான். மரக்கட்டிலுக்கான கம்ப்ளீட்டான செக்ஷன் அப்படின்னு இதை சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் வுட் இருக்குது, ஃபுல் டீக் வுட் இருக்குது, அகேசியா வுட் இருக்குது, மகாகனி வுட் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட உடன் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குயின் சைஸ் மரக்கட்டில் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் கிங் சைஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபா தான். எனக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு material, wood material board. So இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாடல் இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ப்ரீமியம் வேணும், இன்னும் விலை ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோ இந்த மரக்கட்டில் எடுத்துக்கோங்க. இதில் சென்டர் பாட்டம்ன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா, சென்டர் பாட்டம் கூட எல்லாமே உட்டு தான். இதில் குயின் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு, கிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாடல் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு குடத்துலேருந்து அப்படியே தண்ணி தழுவி விழுவுற மாதிரி ஒரு மாடல் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா full teak wood, centre bottom கூட டீக் வுட்டில் தான் வரும். இல்லை இந்த மாடல் பாருங்க, அதான் டிசைன் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் சூரியன் உதிக்கிற மாதிரி ஒரு டிசைன் மாடல் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஈஸி இஎம்ஐ வசதி இருக்குது. இது எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே இருக்க கட்டில் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க, சோஃபா கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. இன்னொரு ஸ்பெஷலான காம்போ ஆஃபரும் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் வரும்னு சொல்லிடுறேன். அதாவது ஒரு குயின் சைஸ் மரக்கட்டில், நல்ல டிசைனிங் கட்டுங்க, ஃபுல் உட்டன் கட்டிலுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அஞ்சு காரைகாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும். அது கூட ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே வந்துடும். அது கூட அந்த டீ பை ஃப்ரீயாக வந்துடும். இது எல்லாமே சேர்ந்து வெறும் இருபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு காம்போ ஆஃபரில். ஏன்னா இந்த மெத்தோட ரேட்டை நீங்கள் தனி ஆறு இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வெளியே ரேட்டே வேறு. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து காம்போ ஆஃபரில் நீங்கள் தனித்தனியாக கணக்கு போட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துடும். ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபரில் வெறும் இருபத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற உட்டன் வார்ட்ரோப் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறாங்க. அதாவது two door bureau, three door bureau எல்லாமே பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற கடைசி வரை கடைசி என்ன ஷோரூம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த எட்ஜஸில் பீரோ தான் வச்சிருக்காங்க. அதாவது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலர் மாடல், ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இதில் டூ டோர் உட்டன் பீரோ வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே த்ரீ டோர் உட்டன் பீரோ எடுத்தீங்க அப்படின்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்காங்க. சும்மா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்லி குவாலிட்டிலாம் எதுவும் நினச்சி பார்த்துறாதீங்க. எந்த அளவுக்கு இருக்குது நானே உங்களுக்கு அடிச்சு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபோர்ஸ் அடித்தேன். இது வந்து பாருங்கள், ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஒரு சேஞ்ச் தெரியுதா? இந்த இடத்த பாருங்கள், இந்த ஜாயிண்ட் பாருங்கள், இந்த லாக்கர் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஒரு வுட் மெட்டீரியலை யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள ஒரு லாக்கர் வச்சிருக்கலாம், ஒரு ஹேங்கர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெஸ்க் வச்சிருக்கு. வேணா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் அதே மாதிரி தான் த்ரீ டோர் த்ரீ டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் வச்ச மாடல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் வச்ச மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் அவைலபிளாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் வச்ச மாடல் எடுத்துட்டீங்க அப்படிங்களே, இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும், இங்கே ஒரு ட்ரா வந்துடும், கீழே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, லாக் கொடுத்துருக்காங்க. அது போக ஆஸ் யூஸ்வல் ஒரு டூ டோர் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னோ அந்த மாதிரி ஒரு டூ டோர் பீரோவும் உள்ள லாக்கரோட உள்ள ஹேங்கரோட எல்லா ஃபெசிலிட்டியோட வச்சு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் மேலே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ். இங்கிருந்து அந்த எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுமே கொடுத்துட்ருக்காங்க. அதோ இந்த மாடல் பாருங்க, இதில் ஜூம் வாங்களே, இங்கே பாருங்க, இந்த டிசைன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு த்ரீ டி எம்போஸ் டிசைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உள்ள வந்து இன்புட்டாக இருக்கிற மாதிரியே பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், டூ டோர் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்து ஐநூறுரூவாய்க்கும், த்ரீ டோர் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு கஸ்டமைசேஷனாக ஃபோர் டோர் வேணும், ஃபைவ் டோர் வேணும், வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னாலே இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை யூனிட் பார்க்க போகிறாங்க. அதாவது பூஜை யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலச வச்ச மாதிரி வந்து ஹைட் ஆறு அடி ஒசரத்துக்கு வேணும் அப்படின்னா என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க? வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் இவ்வளோ பெரிய பூஜை யூனிட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த மாதிரி கலசம் வச்சிருவாங்க, மணி வச்சு கொடுத்துருவாங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே ரெண்டு ரேக் இருக்குதோ, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க கட்டிங்லேயே விநாயகர் படம் போட்ட மாதிரி, முருகர் படம் போட்ட மாதிரி, விநாயகர் படம் போட்டிருக்கா. அப்படி இங்கே வந்து பாருங்க ஓம்னு சொல்லிட்டு முருகர் படம் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மணியெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இதுவும் எட்டாயிரம் தான், இதுவும் எட்டாயிரம் தான், ஏன் இதுவும் எட்டாயிரம் தான். இதில் எதை எடுத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஹைட்டை பொறுத்து, மாடல் பொறுத்து, டிசைன், அதாவது டிசைனை பொறுத்து ப்ரைஸ், அதான் விஷயம் நான் சொல்ல வந்தது. ஸோ இந்த மாதிரி பூஜா ரெண்டுமே கம்மியான ப்ரைஸில் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது மேலே லைட் வச்சு ஸ்டூல் வச்சு இந்த மாதிரி செட்டப்பாக வந்துருங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதாவது இங்கே பாருங்க, தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது இது பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடி பால்கனி வியூ இருக்க மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி வியூ வேணும், இந்த மாதிரி டிசைன் வேணாலும் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய மாடல் இருக்குதோ. இதெல்லாம் பாருங்க, டோர் வச்ச மாதிரியான ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் எத்தனை ஸ்டோரேஜ் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கா, அப்படி இங்கே இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கா, அப்படி இங்கே பாருங்க இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கா. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் வெரைட்டிஸோட கொடுத்துட்ருக்காங்க. நிறைய மாடல். இதோ இந்த பக்கம் உங்களுக்கு ஸ்டோரேஜ் என்னமோ இங்கே வச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் வச்ச மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து ஆரம்பிச்சு நாலாயிரம், ஐயாயிரம், எட்டாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவ்வளோவா இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் இல்லைங்க, டிவி யூனிட். இந்த மாதிரி டிவி யூனிட்லாம் வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாத்து வீட்டிலும் வைக்கிற மாதிரி இதுலேயும் ஸ்டோரேஜ் ரெண்டு தான் கீழே ரெண்டு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா டிவி வச்சுக்கலாம். அது எனக்கு தெரிஞ்சதில் வந்து நாற்பத்தி மூணு இன்ச் வரைக்கும் வைக்கலாங்க. வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பெருசாக அதோ இந்த மாதிரி வேணுமா, வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிவி யூனிட் கொடுத்துட்ருக்காங்க.
இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேணுமா? வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிவி யூனிட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் கலெக்ஷன்ஸ் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இங்கிருந்து டிசைன், அதாவது நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு நூறு மாடல் வச்சிருக்காங்க. டிவி யூனிட் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு நூறு மாடல் வச்சிருக்காங்க. சோஃபான் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு இரநூறு மாடல் வச்சிருக்காங்க. கட்டில் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு நூறு மாடல் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே கலெக்ஷன்ஸ் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அரூரில் லொக்கேட்டாக இருக்கிற நம்ம மதுரா ஃபர்னிச்சர்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினான விஷயம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. மினிமமான சார்ஜில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இஎம்ஐ வசதி இருக்குது. நீங்கள் பார்த்த எல்லா பொருளுக்கும் சும்மா ஐயாயிரம் ரூபாய்க்கு இது எடுக்கிறீங்களா, உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு இஎம்ஐ அவங்க போட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இஎம்ஐ மட்டும் இல்லை, டெலிவரி ஆப்ஷன்ஸோட எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் மறுபடியும் உங்களோட அட்ரஸ்ல இருந்து மேப் லொகேஷன் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங்கில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் this டாடா.